நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் அளிக்கப்பட்டு பானை சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி நகரத்திற்குட்பட்ட செட்டிப்பாளையம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் நகர துணை செயலாளர் செந்தில், ஸ்டூடியோ பாபு, ராஜ்குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக விசிக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், செஞ்சி நகர செயலாளர் செஞ்சி சிவா ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை அமைப்பாளர் அரசெழியன், மாநில துணை செயலாளர் துரைவளவன், இளசிறுத்தை எழுச்சி பாசறை ஈச்சூர் காளிதாஸ், அம்பேத் சிவகுமார், முத்தமிழன், நகர முக்கிய நிர்வாகிகள் பாலாஜி, திருமா பூவரசன், முகில் வளவன், வினோத், ராம்கி, வளவன் விக்கி, புகழ் வளவன், வளவன் ராகுல், எழில் வளவன், நவீன், சரத், பரத், சரத்குமார் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.